Vikatan நேயர்களுக்கு வணக்கம். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்க அந்த நிலச்சரிவு பாதிக்கப்பட்ட இடங்களை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பாதிக்கப்பட்டவர்களும் அந்த பகுதியிலிருந்து மீட்கப்பட்டு இங்கே இருக்கிற முகாம்களில் வச்சிருக்காங்க. திருமண பக்கமெல்லாம் சோகம் இருக்கிற மாதிரி இங்கே இருக்கிற இந்த முகாம்களில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியுமே ஒரு சோக கதை இருக்கு. கேரளா அப்படின்னு எடுத்துக்கிட்டா இரண்டாயிரத்தி பதினெட்டு இந்த கேரளா நினைவுல மிகவும் ஒரு முக்கியமான ஒரு ஆண்டா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஏற்பட்ட அந்த பெரும் மழையும் அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்ட வெள்ளமும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. அதை நினைவு கூறுற வகையில ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு ஒரு படமே இங்கே வெளியாகி இருந்தது. ஸோ அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும், அதையொட்டியே ஒரு நிஜமான சம்பவம் இப்போ நடந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு படத்துல அந்த கதாநாயகன் இதே மாதிரி ஒரு மீட்பு பணிக்காக போய் தன்னோட உயிர் இழந்திருப்பாரு. அதே மாதிரி இங்கேயும் இந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் மீட்பு பணிக்காக போயிருக்காரு. கடைசியா அவங்க அப்பா கிட்ட, அப்பா ஒன்றும் கவலை இல்லை, பத்திரமா இருங்க, நான் போய் இந்த ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா மூன்று நாட்கள் ஆகியும் அவரோட நிலை என்ன ஆச்சுங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. தன்னோட மகனோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கிற அந்த தந்தை மற்றும் அவரோட உறவினர்கள்னு திருமண பக்கம்னா இங்க ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் நிறைய சுகங்கள் இருக்கு. வாங்க அவங்களுக்கு அவங்க கிட்ட போய் பேசுவோம்.
பதினோரு மணி சொல்றாங்க இவங்க. பதினோரு மணிக்கு இவங்க மூணு பேர் தான் ஒன்னா போனாங்க. கொண்டு போய் அப்பா அம்மாவையும் கொண்டு போய் விட்டுட்டு இப்ப வரேன்னு சொல்லிட்டு
அப்பயே மழை அதிகமா இருந்ததா இல்ல நிலச்சரிவு?
இல்ல, மழை இருந்துச்சு, மழை இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மழை கொஞ்சம் அதிகமாயிருச்சு.
உங்களோட பிரதர் தான் காணாமா? அவர் மீட்பு பணிக்காக போனாரா?
ഇവിടെ വന്ന് താമസിച്ച് എൻ്റെ ഭാര്യൻ്റെ വീട് ഇവിടെ തന്നെ. എൻ്റെ ഭാര്യൻ്റെ വീട് സ്വന്തം ഇവിടെ തന്നെ പെറ്റ് വളർന്ന നാടാണ് എൻ്റെ ഭാര്യൻ്റെ വീട്. ഞാൻ തമിഴ്നാട്ടിൽ നിന്ന് വന്ന് ഇവിടെ കല്യാണം കഴിച്ച് ഇവിടെ സെറ്റിലായി നാൽപ്പത് വർഷമായി.
எந்த ஊர்ல இருந்து
ഞാൻ പാണ്ടിച്ചേരിയിൽ നിന്ന് വന്നവനാണ്.
இப்போ நீங்க அங்க நாற்பது வருஷமா அங்க இருக்கீங்க. அந்த இடம் வந்து எப்படி இருந்தது?
எப்படி இருந்ததுன்னா மழையும் காடும் குன்னும் மட்டும்தான் இருந்தது. அது போன வருஷம் நமக்கு പിന്നെ புத்துமலை ஒரு ചെറിയ ഒരു ഉരുൾപൊട്ടിരുന്നത് അത് നമുക്ക് അത്രയും ബാധിച്ചിട്ടില്ല. ഞങ്ങൾക്ക് ഇത്തിരി ചൂരൽമല ഞങ്ങൾ ബാധിക്കുന്നു ഞങ്ങൾ കാണുന്നത്. திடீர்னாണ് ഇത് ഇങ്ങനെ സംഭവിച്ചത്. സംഭവിച്ചു പറഞ്ഞാൽ ഞങ്ങൾ ഒരു പതിനൊന്നരയ്ക്ക് കൊണ്ടുവന്ന് എന്നെ എന്നെ സംസാരത്തിൽ കൊണ്ടുവന്ന് ഒരു ഹോസ്പിറ്റലിൽ ആക്കി ആക്കിയിട്ട് നപ്പ വരണ്ട് പോയിട്ട് രണ്ടാമത് വരവേ ഇല്ല. എനിക്ക് മൂന്നാം ദിവസം ഇവർക്ക് ആരും ഒന്നും ഇവിടെ ഒന്നും
എല്ലാത്തിനും നല്ല സഹായിക്കാൻ പോണ പയ്യനാ.
എല്ലാத்துക്കും ഒരു കല്യാണം ഒരു കാത് പരക്കം പായും.
അവൻ ഇതിനായിട്ട് പോയതാ.
രക്ഷാപ്രവർത്തനത്തിന് പോയതാ, ജീപ്പിലുണ്ട്.
എല്ലാത്തിലും പരക്കം പാഞ്ഞ് എല്ലാത്തിലും.
அவருக்கு எவ்வளவு வயசு இருக்கும்?
അവന് ഇരുപത്തെട്ട് വയസ്സ്.
என்ன வேலை செய்யறாருங்க?
അവൻ ഇവിടെ ഇല്ല, അവൻ കൊല്ലത്താണ്.
உங்க வீட்டு பக்கத்துல எவ்வளவு வீடு இருந்தது?
എന്റെ വീട്ടിൽ മാത്രം മൂന്ന് ലൈൻ ഇടുന്നു. മൂന്നേ മൂന്ന് ലൈൻ.
லைன் லைன்னா லைன் அஞ்சு எஸ்டேட்
എസ്റ്റേറ്റ് പാടി.
எஸ்டேட் பாடி.
ആ ഹാരിസൺ മൊത്തം.
ഹാരിസൺ മലയാളം.
மொத்தம் போய்.
அதுல எத்தனை குடும்பம் இருந்தாங்க?
அதில் எத்தனை குடும்பம்னு പറഞ്ഞാൽ எல்லா குடும்பத்துல எல்லா ஆளும் இருந்தாங்க. எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வழிக்கு போயிட்டாங்க.
അവിടെ മൂന്ന് മൂന്ന് പാടി.
ஆ
மூணு பாடி.
கடைசியா உங்ககிட்ட என்ன சொன்னாரு அவரு?
நான் இப்போ வரேன், நான் நான் இப்போ வரேன், நீ ஒன்றும் പേടിക്കണ്ട, നിങ്ങളിവിടെ ഇരുന്നോളി, ഞാനിവിടെ ഉണ്ട്. രണ്ടാമത് തിരിച്ച് വന്നില്ല.
உங்களை எப்படி காப்பாத்தினாரு?
എന്നെ കൊണ്ടുവന്നിട്ട് അതിൻ്റെ വീട്ടിൻ്റെ പാടിൻ്റെ തൊട്ടടുത്ത് ഒരു ഹോസ്പിറ്റലുണ്ട്. ആ ഹോസ്പിറ്റലിൽ കൊണ്ട് ഞാൻ ആക്കിയിട്ട് രണ്ടായിരം ആക്കിയിട്ട്.
ശബ്ദമെല്ലാം കേട്ട് പുഴയിൽ നിന്ന് വെള്ളമെല്ലാം മുറ്റത്ത് കൂടെ പോയി. അന്നമ്പരം ലൈറ്റൊന്നുമില്ല, ഫുള്ള്.
എത്ര ദിവസം എല്ലാം കറണ്ട് ഇല്ലായിരുന്നു?
കുറച്ച് ദിവസമായിട്ട് കറണ്ടില്ലായിരുന്നു. അവിടെ ലൈനെല്ലാം കട്ടായിട്ട് കറണ്ടും പോയിട്ട് ആ രാത്രിയിൽ ഓടിയായിരുന്നു. എല്ലാ ശബ്ദമെല്ലാം കേട്ടിട്ട് ഓടി ഒരു റിസോർട്ടിൽ പോയി. അവിടെ ആയിരുന്നു. പിന്നെ അവിടെ നിന്ന് വരണതിൽ പുഴയിൽ കാല് പാലത്തിൻ്റെ ഇടയിൽ കുടുങ്ങിയിട്ട് അവിടുന്ന് കാല് വലിച്ചെടുത്ത് കാലെല്ലാം വേദന വീണ്.
എൻ്റെ കൂടെ ആരൊക്കെ ഉണ്ടായിരുന്നു?
വാപ്പച്ചി ഉമ്മച്ചി എല്ലാവരും.
എല്ലാവരും വന്നു അങ്ങോട്ട്?
ആ സേഫ്.
നിങ്ങളുടെ ഫാമിലി എല്ലാം സേഫ് தான்?
മാമനും കൊച്ചും വീടിൻ്റെ താഴോട്ട് പോയിട്ട് മാമനെയും കൊച്ചിനെയും കിട്ടി. അമ്മായിനെ കിട്ടിയിട്ടില്ല.
அம்மா
അമ്മായി, അത്ത
അമ്മ കിട്ടിയിട്ടില്ല.
இப்போ உங்களுக்கு காலை எப்படி இது?
ഞാൻ சொல்லிட்டாங்க. அதான் പാലത്തിൽ കുടുങ്ങി.
കാല് കയറുമ്മ പിടിച്ച് പുഴയിൽ നിന്ന് കിടന്ന് വരുവായിരുന്നു. അപ്പോൾ അവിടെ ഇങ്ങനെ പലക പോലത്തെ, അപ്പോൾ ഒരേട്ടൻ കൈ പിടിച്ചിക്കേ, അവ വിട്ടപ്പോൾ താഴോട്ട് പോയി. അപ്പോൾ അവിടുന്ന് പിന്നെ വലിച്ചെടുത്തപ്പോൾ കാല്.
ചേച്ചി, ഇവിടെ ഗവൺമെന്റ് നിങ്ങൾക്ക് എന്തെങ്കിലും പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നോ ഇവിടെ?
ഒരു മുന്നറിയിപ്പും തന്നിട്ടുണ്ടായിരുന്നില്ല.
ഇത് ഇല്ല.
ശക്തമായ മഴയായിരുന്നു. ഞങ്ങൾക്ക് മൂന്ന് ദിവസം മുന്നേ ഒരു പൊട്ടലുണ്ടായിരുന്നു.
കറണ്ട് ഉണ്ടായിരുന്നോ?
പക്ഷെ അപ്പൊ പോലും ആരും വന്നിട്ട് ഒന്നും ഒരു ഇത് പറഞ്ഞില്ല, ഇങ്ങനെ ഉണ്ടാവും അറിഞ്ഞില്ല. പക്ഷെ എന്നാലും ഞങ്ങൾ മഴ മലയൊക്കെയല്ലേ, പരന്നിട്ടുണ്ടല്ലോ പുഴ, അപ്പൊ അങ്ങനെ പോയിക്കോളും എന്ന് വിചാരിച്ചു. പക്ഷെ ഇങ്ങനെ വരുമെന്ന് പ്രതീക്ഷിച്ചില്ല. ഞങ്ങൾ പൊട്ടിയത് ഞങ്ങൾ അറിഞ്ഞു. പക്ഷെ അന്ന് എടുത്ത കുട്ടികളെ ബാഗ് എടുക്കുമ്പോഴേക്കും അടുത്ത പൊട്ടലും കൂടെ വന്നു. ആ രണ്ടാമത്തെ പൊട്ടല് അപാര ഭീകരമായിരുന്നു. അത് അത് കാണാൻ പറ്റൂല, അത്ര ഹൈറ്റിലാണ് വന്നത് വെള്ളം.
ഏ വെള്ളം ഏ, സു- സുമാർ എത്ര ആയിട്ടുണ്ടാവും?
വെള്ളം അത്ര ഹൈറ്റില്, ഒരു നല്ല പൊക്കം, നല്ല ഹൈറ്റിലാണ് വന്നത്.
അതൊരു
ഒരു തെങ്ങിൻ.
ഓ ഒരു തെങ്ങിന്റെ കാട്ടി മേലെയാ
ഒരു തൊണ്ണൂറ് അടീന്റെ മേലക്കായിട്ടുള്ള വെള്ളം വന്നിക്കണ്.
ഹൈറ്റില് വന്നു. അതായത് ഞങ്ങൾ ഗ്രൗണ്ട് എത്രയോ താന്നിട്ടാണ് കിടക്കുന്നത്. ആ ഗ്രൗണ്ടിന്റെ മേലെ മെയിൻ റോഡിലേക്ക് വെള്ളം കയറി.
താന്നിട്ടാണ് അത് അതിന്റെ മോളിൽ കൂടെ കേറി,
മെയിൻ റോഡിലേക്ക് വെള്ളം കയറണമെങ്കിൽ അപ്പൊ ഒരുപാട് ഈ ബിൽഡിങ്ങിന്റെ ഹൈറ്റിന് വെള്ളം വന്നിട്ടുണ്ട്.
അതായത് ഈ ഒരു ബിൽഡിങ്ങിനെങ്ങാട്ടി ഹൈറ്റിൽ വെള്ളം വന്നിക്കണ്.
നിങ്ങളൊക്കെ എ- എങ്ങനെയാ രക്ഷപ്പെട്ട് ഇങ്ങോട്ട് വന്നത്?
ഞങ്ങള് പാടിയിലായിരുന്നു. ഞങ്ങൾ സ്വന്തം വീട്ടിലുള്ളവരാണ് പോയത്.
മേലെ.
நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க? உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் அங்கே எஸ்டேட்டில் ஒரு இருபத்தி எட்டு வருஷம் வேலை செஞ்சுருக்கேன்.
அதாவது இந்த இப்போ நிலச்சரிவு நடந்தா அந்த சூரல்மலை எஸ்டேட்ல தான்.
ஆ எஸ்டேட்டில் ஒரு இருபத்தெட்டு வருஷம் வேலை செஞ்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு மேலே கிராச்சுவிட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ பத்தேரியில்
அப்ப நீங்க அந்த சூரல்மலை எத்தனை வருஷமா இருந்தீங்க? இருபத்தெட்டு வருஷம் அங்க இருந்தீங்களா நீங்க?
ஆ அங்கே இருந்தாங்க.
எப்படி இருக்கும் அந்த பகுதி பொதுவா?
ரொம்ப ம- மலைச்சரிவான பகுதி தான், மலைச்சரிவு பகுதி. அதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொஞ்சம் மலைச்சரிவு உண்டாயிருச்சு.
அப்ப என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கு?
அஹ் ரொம்ப அதிகமாக பாதிப்பு இல்லை. அதில் கொஞ்சம் பேர் கொஞ்சம் எஸ்டேட்டு பாடிகள்லாம் போயிடுச்சு, லைனெல்லாம் போயிடுச்சு.
அப்போ
ஒரு ஒரு முஸ்லீம் ப பள்ளி ஒன்று போயிடுச்சு, அஹ் கோயில் ஒன்று போயிடுச்சு, அவ்வளோதான். அப்புறம் ஆளெல்லாம் கொஞ்சம் பேர் தான் அங்கே, ஒரு பத்து பத்து பதினஞ்சு பேர். அதில் கிடைச்சது ஒரு எட்டு எட்டு பேரை கிடைச்சது.
எட்டு பேரோட உடல் தான் கிடைச்சது.
ஆ கிடைச்சது. பாக்கியெல்லாம் போ போயிடுச்சு தண்ணியில். அதெல்லாம் அது அந்த இதில்.
பொதுவா ஆறு பக்கத்துல போகும் இல்லைங்களா?
ஆமாம், எல்லாம் சுற்றி ஆறு தான், சுற்றி ஆறு தாங்க. அந்த ஆறில் தான் அவ- அவங்க வ- எங்கெல்லாம் வேலை எல்லாமே. இந்த இடத்துலையும் கூட அங்கே சரிவு ச- சரிஞ்சது. இந்த பதினெட்டுலேயே அன்னைக்கே சரிவு இருந்தது. நாங்கள் எல்லாமே பயந்துக்கிட்டு வ- வந்துட்டாங்க. இப்போ கேம்பில் தான் இருந்தோம் அந்த ப பதினெட்டுலேயே. அப்போவே சொன்னாங்க, அங்கே கொஞ்சம் இடிஞ்சிருக்கு, மலை இடிஞ்சிருக்கு அப்படின்னு கவர்மெண்ட்ல அந்த இது ப- இவங்கெல்லாம் வந்து பார்த்து சொன்னாங்க. சொன்ன பிற்பாடுமே எல்லாம் அத்தனை கேர் பண்ணல. அது அதுக்கு பிற்பாடு போயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ண முடியும்? இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஒரு நிலச்சரிவு இருந்திருக்காது. என் கூட இருந்த கொஞ்சம் சிநேகிதரெல்லாம் போயிட்டாங்க. ஒரு எட்டு பத்து பேர் போயிட்டாங்க. அவங்களையெல்லாம் ஒன்றா போயிட்டாங்க. அதாவது ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை. அங்கே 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 இருக்கிற நிலைமையை பார்த்தாலே நமக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இப்போ இந்த சுற்றுலா நடவடிக்கைகள், டூரிசம் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, ரெசார்ட்டுகள்லாம் வந்திருக்கு, அவங்கள இல்லீகலா வந்திருக்காங்க, அதுவும் ஒரு காரணம்ன்றாங்க.
ஆமா ஆமா, வெளியே இல்லீகலா வந்தது இல்லை.
அது உண்மையா?
அவங்க அது டூரிஸ்டாவே இதாக்கிட்டாங்கல்ல, அந்த மேகலையை டூரிஸ்டா பண்ணிட்டாங்க. டூரிஸ்ட் பண்ணதுலேருந்து தான் அங்கே அதிகமாக ஆளுக்க ஆளுகெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டிலேருந்து வருவாங்க, ம- ம- பெங்களூர்லேருந்து வருவாங்க. அதிகமாக பெங்களூருக்காரங்க தான் வருவாங்க. பெங்களூரு க- இந்த கர்நாடகா, ப- மைசூர்காரங்க தான் வருவாங்க. தமிழ்நாட்டுக்காரங்க கூட ஏதாச்சும் ஃபங்க்ஷன் இது இருந்தால் தான், லீவ் இருந்தால் தான் வருவாங்க. இவங்கெல்லாம் இடையில இடையில வருவாங்க எப்பவுமே.
இப்போ உங்களுக்கு நண்பர்கள் மூலியமா வர தகவல்கள் எப்படி இருக்கு?
தகவல்கள் நம்ம நண்பர் எல்லாம் போயிட்டாங்க. ஒரு ஒரே ஒரே ஒருத்தர் தான் இருக்கான். அவங்ககிட்ட தான் கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயப்பங்கிற ஆளு.
என்ன சொல்றாங்கண்ணா?
அவரு என்ன சொல்றாரு, பார்க்க முடியல எனக்கே, இது எந்த இடம்னு தெரியல காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அப்படின்னு சொல்றாரு.
அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கும்?
அரசாங்கம் இப்பதான் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப பாலமெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. ஆஹ் அரசாங்கம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
சரி
ஏதாச்சும் ஒரு இது எடுப்பாங்க. பின்ன இன்னிப்ப அங்கெல்லாம் போய் இருக்கிறதுக்கு முடியாதுன்னு நினைக்கிறேன்.
சரி சரிங்க.
ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை.